ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்மளோட கஸ்டமர்ஸ் அதிகமாக லைக் பண்ணி எடுத்துட்டு இருக்கிற ஹார்மோனி காட்டன்ல இன்னைக்கு புது டிசைன்ஸ் கொண்டு வந்தாச்சுங்க. இந்த மெட்டீரியல் ஸ்டஃப் ரொம்பவே சூப்பராக இருக்குன்ட்டு நேரில் கடைக்கு வர கஸ்டமர்ஸ் ஆகட்டும், ஆன்லைனில் எடுத்த நம்மளோட கஸ்டமர்ஸுமே சாரீ சூப்பரான ஸ்டஃப்ல அஃபோர்டபுளான ப்ரைஸில் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஃபீட்பேக் கொடுத்துருந்தாங்களுங்க. அந்த கலெக்ஷனில் நம்ம இன்னைக்கு ஹார்மோனி காட்டன்ல நியூ டிசைன்ஸ் போட்டாச்சுங்க. ஃபர்ஸ்ட் கலரே ஒரு அழகான கலருங்க, ஒரு யூனிக் கலர், வைன் கலர் பேஸ்ல சாரியோட இந்த டிசைன் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு வீவிங் மாதிரி கொடுத்துருக்கிற அழகான ஒரு லீவ்ஸ் டிசைனுங்க. ஒரு நீட் அண்ட் சிம்பிள் லுக்ல இருக்கிற மாதிரியான டிசைனுங்க. உங்களுக்கு ரெகுலர் வேருக்கு மெயின்டெனன்ஸ் இல்லாம சாஃப்டா கூலா இருக்கிற மாதிரியான ஹார்மோனி காட்டன் கலெக்ஷனுங்க. 590ங்கிற ப்ரைஸ்ல இன்னைக்கு அப்டேட் பண்ணியிருக்கிறேங்க. இன்னைக்கு ரெகுலரா நம்மளோட வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குற கஸ்டமர்ஸ் கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுன நம்மளோட ரெகுலர் கஸ்டமர்ஸ் எங்களோட வீடியோவை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு மறக்காம ஷேர் பண்ணிவிடுங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கிற அந்த ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன்ல பெல் ஐக்கான்ல நீங்க ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை சூஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு நாங்க வீடியோ போட்ட உடனே அப்டேட்ஸ் வருங்க. இதுதான் சாரியினுடைய இது ஃபுல் வியூங்க. நீங்க முன்னாடி ஃப்ரண்ட்ல பாக்குறது முந்தியோட டிசைன், ஒரு செல்ஃப் பேட்டர்ன்ல நமக்கு ஒரு ரிச்சா இருக்கிற மாதிரியான டிசைன்ஸ். இந்த ஒரு சின்ன சின்ன இலை டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னா பிளவுஸ்ல வருங்க. ஒரு சின்னதான ரிப்பன் பார்டர். சாரீ பாருங்க எவ்வளோ நீட்டா சாஃப்டா இருக்கிற மாதிரியான சாரீங்க. கலர்ஸ் ஒவ்வொன்றுமே செலக்டிவான பெஸ்ட் கலர்ல இன்னைக்கு கொடுத்துருக்குறோங்க. உங்களுக்கு எல்லா கலர்ஸுமே பிடிச்ச மாதிரி இருக்குங்க. இந்த கலெக்ஷன்ல நீங்க மினிமம் 3 சாரீஸ் ஆர்டர் கொடுப்பீங்க. அந்த மாதிரி ஒரு பெஸ்ட் கலர்ஸ் பெஸ்ட் டிசைன்ஸ்ல இன்னைக்கு அப்டேட்ஸ் கொடுத்துருக்குறோங்க. இது பார்த்தீங்கன்னா கிரே கலர். சாரியோட கலர் பார்த்தீங்கன்னா கிரேங்க, ஒரு எலிஃபன்ட் கிரே கலர், ரொம்பவே ஒரு பியூட்டிஃபுல் கலர் பாருங்க. ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு பார்க்குற கலெக்ஷன்ல டிசைன்ஸ் கலர்ஸ் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருந்துச்சுன்னா வீடியோவுக்கு லைக் கொடுக்கறதுக்கு மறந்துடாதீங்க. உங்களோட லைக்ஸை நாங்கள் எதிர்பார்த்துட்டு பார்த்துட்டு இருப்போங்க. நீங்கள் கண்டிப்பாக எங்களுக்கு லைக் கொடுத்துருங்க. இது பாருங்க நமக்கு பிளவுஸ் டிசைன், இந்த சின்ன சின்ன லீவ்ஸ் இருக்கிற மாதிரியான அழகான பிளவுஸ் டிசைன். சாரியோட ஃபுல் வியூ இதுதாங்க. சாரி உங்களுக்கு வெயிட்லெஸ்ஸான சாரீங்க. அடுத்தது ஒரு அழகான பிரிக் கலர் சாரியோட ஓப்பன் வியூ பாருங்க.
இது சாரியோட ஃபுல் வியூங்க. பிளவுஸ் பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த சின்ன சின்ன சேம் அதே பேட்டர்ன்ல நம்ம முன்னாடி பார்த்த மாதிரியேங்க. அடுத்தது அழகான லாவெண்டர் கலர் சாரி ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. இந்த சாரி பொறுத்த வரைக்கும் நமக்கு காட்டனோட ஃபீல்லையே சூப்பரான ஒரு ஸ்டஃப்ங்க. நம்ம சாரி நம்ம ஃப்ளீட்ஸ் எல்லாம் எடுத்தோம் அப்படின்னா அப்படியே இருக்கிற மாதிரியான ஒரு அழகான சாரி பாருங்க. உங்களுக்கு ரெகுலர் வியருக்கு நல்ல ஒரு பெஸ்ட் கலெக்ஷனா இருக்குங்க. நமக்கு மெயின்டெனன்ஸ் இல்லாத ஒரு அழகான சாரீஸ்ங்க. நமக்கு இன்னைக்கு ரெண்டு டிசைன்ஸ்ல இந்த ஹார்மோனி காட்டன் அப்டேட் பண்ணிருக்கிறோங்க. முன்னாடி பார்த்த லீவ்ஸ் இல்லாம இப்போ வந்து பாந்தினி டிசைன்ஸ்ல பியூட்டிஃபுல் கலர் பாருங்க. கான்ட்ராஸ்ட் முந்தி, கான்ட்ராஸ்ட் பிளவுஸ் வருங்க. Saree pink with Black colour. இப்போ நீங்க இந்த கலெக்ஷன்ல அந்த டிசைன்ல ஒன்று, இந்த டிசைன்ல ஒன்று, இன்னுமே ஹார்மோனி காட்டன்ல வேற டிசைன்ஸும் ரங்கோலி டிசைன்ஸ்ல ஒன்று போட்டிருந்தாங்க. அந்த டிசைன்ஸும் அவைலபிள் இருக்கு. நீங்க மெசேஜ் பண்ணீங்கன்னா அதுல ஒரு சாரீ எடுத்துக்கலாங்க. இந்த சாரீ நீங்க எடுத்தீங்கன்னா ரெகுலர் வேர்க்கு இந்த சாரீ தாங்க சூஸ் பண்ணுவீங்க. ஏன்னா இதனுடைய ஸ்டஃப் உங்களுக்கு கன்வீனியன்ட் எல்லாமே ரொம்ப பிடிச்ச மாதிரி இருக்குங்க. இது நம்ம பாந்தினி ஸ்டைல்ல வரக்கூடியது பிளவுஸ் பாருங்க. அடுத்தது ஒரு பியூட்டிஃபுல் கலர் கான்ட்ராஸ்டோட வந்திருக்குங்க. Mehndi green with blue. இப்போ இந்த கலரெல்லாம் நம்ம மிஸ் பண்ணவே முடியாதுங்க. அவ்வளோ அழகான கலர் மேட்சிங்ஸ் பாருங்க. கலர் பாருங்க, mehndi green with blue colour combination. Saree சூப்பராக இருக்குங்க. இந்த சாரீ எடுத்துட்டு கண்டிப்பாக நீங்கள் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு இந்த கலெக்ஷனில் எடுக்க சொல்லி நீங்கள் ரெக்கமெண்ட் பண்ணுவீங்க. அவ்வளோ அழகான கலர் மேட்சிங்ஸ், அவ்வளோ அழகான கான்ட்ராஸ்ட் டிசைன் பாருங்க. சூப்பராக இருக்குங்க சாரீ. உங்களுக்கு ரெகுலர் வேர்க்கும் ரொம்பவே அழகான சாரீ பாருங்க. அடுத்த ஒரு பியூட்டிஃபுல் கலர் பாருங்க, கிரீன் வித் பர்பிள் கலருங்க. சாரியோட கலர் செம அழகான கலர் பாருங்க. இந்த பாந்தினி ஸ்டைல்ல நமக்கு பிளவுஸ்ங்க. இந்த சாரீ பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அது நேர்ல பார்க்கும்போது தாங்க தெரியும். இந்த பாந்தினி டிசைன்ஸ் இல்லாம சாரிலேயே வந்து சாரீ கலர்ல நமக்கு அந்த டிசைன்ஸ் வந்து ஹைட் ஆயிருக்குங்க. ஒரு ஜாமெட்ரிக்கல் டிசைன் கான்செப்ட்ல டிசைன் உள்ள கொடுத்துருப்பாங்களுங்க. சாரீ ரொம்பவே டிஃப்ரெண்டான ஸ்டைல்ல அழகா கொடுத்துருக்காங்க பாருங்க டிசைன்.
கலர் பாருங்க, கிரீன் கலர் கோம்போ சூப்பரான கலர் காம்பினேஷன். இது சாரியினுடைய ஃபுல் வியூ. இதில் தாங்க அந்த டிசைன் உங்களுக்கு நீங்கள் நேரில் பார்க்கும்போது தெரியுங்க. கலர் காம்பினேஷன் பிடிச்சிருந்துச்சுன்னா உடனே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி ஸ்க்ரீன் டாப்பில் இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் புக் பண்ணிக்கலாங்க. அடுத்த ஒரு கலர், ஒரு சூப்பரான கலருங்க. இந்த சாரீ நம்ம வேர் பண்ணோம்னா எங்கே இருந்தாலுமே நம்ம தான் ஹைலைட்டாக தெரியுங்க. ஏன்னா blue with blue colour combination சொல்லவே வேண்டாங்க. ஒரு பியூட்டிஃபுல் கலர். இப்போ ரெண்டு கலெக்ஷன்லையுமே நீங்கள் சாரி ரெண்டு டிசைன்ஸ்லையுமே கண்டிப்பாக ரெண்டு சாரீ சூஸ் பண்ணுற மாதிரியான டிசைன்ஸ் கலர்ஸ் இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னும் ஒரு சாரீ இதே நீங்கள் ரேஞ்சில் ஃபோட்டோஸ் கேட்டிங்கன்னா நாங்கள் ஃபோட்டோஸ் அனுப்பிச்சி விட்றோங்க. நீங்கள் 3 சாரீஸ் எடுக்கும்போது சேம் உங்களுக்கு ஷிப்பிங் ஃப்ரீயாக வந்துடுங்க. நீங்கள் 3 சாரீஸ் ஒரு பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன்ஸில் நம்ம ரெகுலர் வேருக்கு எடுத்துக்கலாங்க. சாரியோட ஃபுல் வியூ இதுதாங்க. உங்களுக்கு பிடிச்ச கலர் எதுவோ அதை நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி ஸ்க்ரீன் டாப்பில் இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர் 9843811112 இந்த நம்பருக்கு நீங்கள் புக் பண்ணிக்கலாங்க. அடுத்தது நம்ம இதே மாதிரி அழகான கலெக்ஷன்ஸோட பார்க்கலாங்க. இந்த கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் எங்களோட வீடியோவுக்கு லைக் கொடுத்து உங்களோட சப்போர்ட்டை எங்களுக்கு கண்டினியூ பண்ணுங்க. அடுத்தது இதே மாதிரி உங்களுக்கு பிடிச்ச கலெக்ஷன்ஸோட பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ப்ரைஸில் நம்ம பார்க்கலாங்க. Thank you friends.